விஜய் வெண்ணிலாவை பார்க்குறாரு. இவ்வளோ நாளாக எங்கே போன அப்படின்னு கேட்குறாரு. பழசெல்லாம் வெண்ணிலாவுக்கு மறந்து போச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வந்து ரொம்பவே உடஞ்சு போகிறாரு. என்ன தாத்தா பழசெல்லாம் மறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு, நல்ல டாக்டரை நம்ம பார்த்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா உள்ளே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்லும்போது உடனே வெண்ணிலா உள்ளே போயிடுறாங்க. என்ன தாத்தா இப்படி பழசெல்லாம் மறந்து போச்சுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க காவேரி வந்து எங்கே விஜய் மாறிட்டாரோ அப்படின்னு நினச்சி வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே நிரந்தரமாக வெளியில் போகணும், சீக்கிரமே நாள் வந்துருச்சு, ரெடியாக இருந்துக்கோ அப்படின்னு ராகினி வம்பிழுக்க உடனே வந்து இவங்க கங்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம காவேரிக்கு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற நீலாம் நல்லா இருப்பியா, உருப்பிடுவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியையும் வந்து திட்டுறாங்க. தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்ட, நீனே உன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட, இப்போ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு பக்கம் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா இன்றைக்கி வந்து மாப்பிள்ளைக்கு பிறந்தநாளாமே, அந்த மாதிரி இந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னா அதெல்லாம் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா சொல்ல காவேரி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஒரு பக்கம் ஓன்னு அழறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து விஜய் கேட்குறாரு, எங்கே காவேரி அப்படின்னோடனே, இவ்வளோ நாளாக காவேரி காவேரின்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ எங்கே காவேரின்னு சொல்லி கேட்குற, உன்னோட எக்ஸ் உன்னோட லவ்வர் தான் வந்து வேலாவே தவிர இப்போ உன்னோட பொண்டாட்டி வந்து காவேரி தான், அதை முதல்ல மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல விஜய்க்கு இப்போ தான் வந்து அவர் பண்ண தப்பெல்லாம் புரியுது. ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், என்ன நடந்தாலும் காவேரி மட்டும் நம்ம கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவேரி எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காரு விஜய். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.